இனிமேல் முட்டை வாங்கினீங்கன்னா ஒரே மாதிரி செய்யாமல் இப்படி ஒரு வித்தியாசமான ரெசிபி செஞ்சு பாருங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்னு தான் சொல்லணும். இது பார்த்தீங்கன்னா சைடிஷாக எல்லாத்துக்குமே ஒரு பக்கவான காம்பினேஷன் சொல்லணுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்கும் கூட இதை நீங்கள் ரோல் பண்ணியே சாப்பிடலாம். ஸோ அவ்வளோ ஒரு டேஸ்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம எப்பவும் வீட்டில் உள்ள பொருளை வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து திக்கான கடாய், அதாவது அதிகமாக திக்னஸாக இருக்க மாதிரி கடாய் பார்த்துக்கோங்க. இதில் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம் 2 ஸ்பூன். கடுகு உளுந்தம் பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதோட காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகாயை நடுவில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கரெக்டாக வந்து ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஸோ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம வெங்காயம் வந்து அதிகமாகவே சேர்க்கணுங்க. நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் சைஸு சின்னமாக இருந்தால் 3-4 கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா பெரிய வெங்காயம் நல்ல பெருசாக 2 வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி இப்படி சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஸோ பச்சை வாசனை எல்லாம் போட்டு நல்லா வந்து இந்த கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். அந்த டைமில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இது வந்து தக்காளி பழமும் சரி ஒரு 5 பழம் சேர்த்துக்கோங்க தாராளமாக. பெரிய பழமாக இருந்தால் ஒரு 4 பழம் சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் நல்லா ரெட் கலராக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ தக்காளி பழம் வதங்கட்டும். இதில் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன், அதாவது சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், அதுவும் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அதுதான் வந்து கலர் கொடுக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் இதில் சேர்க்கலை. ஸோ இது நல்லா வதங்கட்டும். நல்லா பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி எல்லாம் மசிய மசிய வேகணும். ஸோ இந்த மாதிரி மசிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கடைசியாக ஃபைனலாக நம்ம எக்கு சேர்க்கணும். ஸோ எக்கு வந்து பொரியல் நம்ம எப்பயுமே ஆல்ரெடி சேர்ப்போம். இந்த மாதிரி தக்காளி பழத்தை வச்சு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம செம்ம டேஸ்ட்டு. இப்போ நான் ஒரு 5 முட்டையை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிருக்கேன். இந்த முட்டை சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கொத்து பரோட்டா மாதிரி கொத்திடக்கூடாது. ஸோ அப்படியே அந்த முட்டை வந்து கொஞ்சம் நல்லா வந்து குக் ஆகணும். குக் ஆகணும்னு அதுக்கப்புறம் லேஸ் லேஸாக பெரட்டி விடணும். அந்த மாதிரி பெரட்டி விடும் போது பார்த்தீங்கன்னா நல்லா பந்து பந்தாக வரும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொத்தமல்லி தலைகளை தூவிடலாம். பாருங்கள், இப்போ நான் லைட்டாக வந்து அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு முட்டையை வந்து குக் பண்ணுறேன். இப்போ லேசாக ஓரங்களில் மட்டும் இந்த மாதிரி எடுத்து விடணும். ஸோ நீங்கள் எவ்வளோதான் முட்டை பொரியல், முட்டை குழம்பு இது மாதிரி செஞ்சாலும் இந்த ஒரு சைடிஷ்க்கு வந்து ஈடுன்னு எதுவுமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், லைட்டாக வந்து முட்டையை எடுத்து விட்ருக்கேன். நல்லா வெந்தோடனே அப்படி ஓரங்களில் மட்டும் லைட்டாக கிளறி விடுங்க. கொத்தமல்லி தலைகளை நல்லா பொடிசாக சாப் பண்ணி தாராளமாக நிறைய சேர்த்துக்கலாம். இதில் காரம் கொஞ்சம் அதிகமாக வேணுன்றவங்க பெப்பர் பவுடர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த முட்டை பொரியலில் பார்த்தீங்கன்னா நல்லா காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே வந்து ஒரு நல்ல எல்லாம் மிக்ஸ் ஆகி இருக்கிறதுனால இதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா செம்ம செம்மையாக இருக்கும். எப்பவும் பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு வச்சுருப்பீங்க, முட்டை பொரியல், முட்டை வறுவல் எல்லாமே செஞ்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் வந்து நீங்கள் தக்காளி பழம்லாம் போட்டு இப்படி வந்து முட்டை மாஸ் மாதிரி ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி கொடுங்க. உங்கள் சைட் டிஷ்க்கு பார்த்தீங்கன்னா பசங்க எவ்வளோ சாதமாக இருந்தாலும் உடனே காலி பண்ணிடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் சப்பாத்தியில் கூட ரோல் பண்ணி தாராளமாக வந்து சாப்பிட்லாங்க. ப்ரெட்டில் கூட நீங்கள் வச்சு டோஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு பக்காவான ஒரு சைட் டிஷ்னு சொல்லலாம். ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த முட்டை மாஸ், இந்த டிஃப்ரெண்ட்டான முட்டை மாஸ் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, முட்டையை வச்சுட்டு எப்பவும் ஒரே மாதிரி ரெசிபியை செய்யக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.